நீயா, நானா, நாமா, இந்த மூன்றில் எது தலை சிறந்தது என்று கேட்டால் உங்களிடமிருந்து தெளிவான ஒரு பதில் வரும். நாம் என்ற கருத்துத்தான் நிலையானது, நல்லது. இந்த கருத்தைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலும் கடவுளாகிய தேவன் நமக்கு எடுத்துரைக்கின்றார். நீயா நானா என்று பார்த்து கொண்டிருக்க கூடாது, நாம் என்ற உணர்வு வர வேண்டும் என்பதை பழைய கால திருச்சபை, தொடக்க கால திருச்சபையானது நமக்கு பாடமாக புகட்டுகின்றது. அங்கு பாருங்கள், எல்லா மக்களும் ஒரே உள்ளத்தினராய் ஒரே மனத்தினராய் இருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். அப்படி என்றால் அவர்களுக்குள் பாகுபாடு என்பதே இல்லை, ஏற்றத்தாழ்வு என்பதே இல்லை. நீயா நானா, நீ பெரியவனா நான் பெரியவனா, அந்தஸ்தில் யார் உயர்ந்தவர்கள், தகுதியில் யார் உயர்ந்தவர்கள், ஜாதியில் யார் உயர்ந்தவர்கள், செல்வத்தில் யார் உயர்ந்தவர்கள் என்பதெல்லாம் அங்கு பேச்சே இல்லை. நீயா நானா என்ற கருத்துக்கே இடமில்லை. நாம் என்ற கருத்தை மட்டுமே அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அவர்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா? நீ நான் என்ற ஒரு பாகுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் என்பதை விட எல்லோருமே தங்களிடம் இருந்ததையெல்லாம் கொண்டு வந்து திருத்தூதர்கள் பாதத்தில் வைத்து எல்லோருமே சரிசமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்திற்காக எல்லாவற்றையும் சரிசமமாக பகிர்ந்து கொண்டார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்கின்றோம். அப்படி பார்க்கின்ற பொழுது நீ நான் என்ற ஒரு வேறுபாடு இருக்காது, எல்லோருமே சரிசமம் என்கின்ற பொழுது நாம் என்ற உணர்வு தானாக வந்துவிடும். இதைத்தான் திருச்சபையானது இன்று வரை நமக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றது, அதை செயல்பாட்டிலும் வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது யாரிடமெல்லாம் அதிகமாக செல்வம் இருக்கின்றதோ இல்லாதவர்களுக்கு கொண்டு வந்து திருச்சபையில் கொடுங்கள், திருச்சபையானது இல்லாதவர்களுக்கு சரிசமமாக பகிர்ந்தளிக்கும் என்ற கொள்கையை இன்று வரை கொண்டிருக்கிறது. ஆகவேதான் நாம் பல்வேறு காணிக்கைகளை திருச்சபையில் எடுக்கின்றோம். மிஷன் சண்டே காணிக்கை, ரோமாபுரியின் க பராமரிப்புக்கான காணிக்கை, புனித பூமிக்கான காணிக்கை, வயதான குருக்களுக்கான காணிக்கை என்றெல்லாம் நாம் எடுக்கின்றோம் அல்லவா? அதையெல்லாம் சரிசமமாக பகிர்ந்து தேவையில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொண்டு போய் அனுப்புகிறார்கள். இதுதான் தொடக்க கால திருச்சபையானது நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். ஆகவே நீயா நானா என்ற கொள்கை போய் நாம் என்ற கொள்கை உருவாக்கக்கூடிய சரிசமமான பகிர்வுக்கு எப்பொழுதும் ஒத்துழைப்பு தருவோம்.